என் தங்கச்சிக்கு என்ன அவசரம் தெரியல, வேக வேகமா என்கிட்ட வந்து, டேய் அண்ணா அங்க ஒரு மரத்தோடைய தழையை பிரிச்சு வாயில போட்டா ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுதுடா அப்படின்றா. அது எப்படி தழையை பிரிச்சு வாயில போட்டா ஃபேஸ் ரியாக்ஷன் மாறும்? நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? சரி வா, என்னதான் தாயன்னு பாத்துடலாம். அங்க போன உடனே என் பாப்பா அந்த மரத்துல இருக்க தாயெல்லாம் உருவி என் வாயில போட்டு துத்துட்டா. மொல்லு மொல்லு நல்லா மொன்னு பாறான்னா மொன்ன உடனே என் ஃபேஸ் ரியாக்ஷன் டக்குன்னு மாறி போச்சுங்க.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது.
டே அண்ணா இப்பயாச்சும் நம்பர் ஏடா அப்படின்னா, ஆமாடி இது உண்மைதான்டி. அப்பதான் அந்த பக்கமா திவ்யா பாப்பா வந்துச்சு. திவ்யா பாப்பா அங்க வாயா, ஒரு தாய ஒண்ணுக்குது, இதை பிரிச்சு வாயில போட்டு மொன்னா ஃபேஸ்ல ரியாக்ஷனே மாறி போகுது அப்படின்னதுக்கு, டே லூசு பயல, இந்த தழைய யாரு பிரிச்சு வாயில போட்டு மொன்னாலும் புளிப்புல ஃபேஸ்ல ரியாக்ஷன் மாறும்டா, ஏன்னா இது புளியாந்தாயடா அப்படின்ட்டா. குருவிஸ் யாரெல்லாம் சின்ன வயசுல புளியாந்தாயை தின்னு இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன?
அண்ணா, அங்க ஒரு தழை இருக்குது. அந்த தழை சாப்பிட்டா ஏன்டா சிரிச்சுனே இருக்கிற பைத்தியக்காரனா? அண்ணா.
கொலை பண்ண போறேன்.